அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துகள், பொங்கல் நல்வாழ்த்துகள். இன்றைய தினமாக அமெரிக்காவில் இன்னும் பொங்கல் முடியலை. நம்ம தமிழகத்தில் எல்லாரும் மாட்டுப் பொங்கலை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள். தமிழர்களினுடைய பண்பாடும் நாகரிகமும் செழிக்கட்டும், மென்மேலும் சிறக்கட்டும். சமூக வலைதளங்கள் வளர்ந்துவிட்ட இந்த காலத்திலையும் பொங்கல் சமூக வலைதளங்கள்லையும் ஆளுமையை நிரூபித்து கொண்டிருக்கு என்பதை உணர முடியுது. உலகம் முழுவதும் இருந்து தமிழர்களினுடைய இந்த பண்டிகையை எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய மக்களும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் தன்னுடைய காணொலிகளுடைய வாயிலாக அனைவரும் பொங்கலை வெகு விமர்சையாக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பொங்கல் பண்டிகை என்பது கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நாடுகளில், அதாவது என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன், இதற்கான வரலாறு என்னிடம் இல்லை. ஆனாலும் ஆசியா கண்டங்களில் அனைத்து நாடுகளை நீங்கள் அரபு நாடுகள் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆசியா கண்டங்களில் இருக்கக்கூடிய நாடுகள், இன்றைக்கு நீங்கள் துபாயில் போனீங்கன்னா துபாய் பக்கத்தில் அந்த பக்கத்தில் உள்ள எல்லா நாடுகள்லையும் <clears throat> Dubai, Qatar, Oman, Yemen, நீங்கள் இப்படி எந்த நாடுகளுக்கு போனாலும் அங்கே கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சிங்கப்பூர், மலேசியா, மொரிஷஸ், அதற்கப்புறம் தாய்லாந்து, பேங்காக் அந்த பகுதிகளில் கொண்டாடப்படுது. இந்த பக்கம் இந்தோனேஷியா, இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய தீவுகள் அந்த பகுதிகளில் முழுவதுமாக கொண்டாடப்படுது. அப்புறம் மலேசியா, சிங்கப்பூர் நமக்கு எப்போதுமே தமிழர்களுடைய இருப்பிடம் வாழுமிடம். ஆஸ்திரேலியா தமிழர்களுடைய இருப்பிடம் வாழுமிடம். கனடா தமிழர்களுடைய இருப்பிடம் வாழுமிடம். அமெரிக்கா தமிழர்களுடைய இருப்பிடம் வாழுமிடம். இப்படின்னு உலகம் முழுவதும் தமிழர்கள் 196 நாடுகளில் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகம் முழுவதும் தமிழர்கள் அனைவரும் இந்த பொங்கல் பண்டிகையை மட்டும்தான் நம்ம எல்லாருமே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இது ஒரு தமிழ் சமூகத்தினுடைய பாரம்பரிய பெருவிழா. நம்மளுடைய ஏறு தழுவுதல், இன்றைய தினங்கள்ல இருந்து ஏறு தழுவுதல், சல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது ஜல்லிக்கட்டு என்று சமஸ்கிருதத்தில் மாற்றப்பட்டது சல்லிக்கட்டு. சல்லி காசுகளை மாட்டினுடைய இந்த கொம்புகளில் கட்டி மாடை அவுத்து விடுவாங்க. அந்த வீரர்கள், மாட்டை அடக்கக்கூடிய வீரர்கள் அந்த சல்லி காசுகளை நாங்கள், அதுதான் அவர்களினுடைய பொற்காசு, அதுதான் அந்த தங்க காசு. அந்த சல்லி காசு அந்த மாட்டிலேருந்து அவுக்கிறதுக்காக வீரர்கள் மாட்டினுடைய அந்த திமிலில் ஏறி அதிலிருந்து மாடை அப்படியே பிடிச்சிக்கிட்டே போய் கொம்பை பிடிச்சி அந்த இதெல்லாம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலங்களில் நெத்திப்பாறையெல்லாம் இருந்தது. நெத்திப்பாறையிலலாம் இந்த நெத்திப்பாறை மாட்டு கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் இன்றைய காலங்களில் இல்லை. மணி கட்டியிருப்பாங்க. எங்கள் பகுதிகளில் இந்த மணியெல்லாம் நீங்கள் என்றைக்கும் பார்க்கலாம். நெத்திப்பாறைகள் என்பது.
அதில் இந்த நெத்திப்பாறைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. மணி வந்து எங்கள் ஊர்களில் இன்னமும் கட்டியிருக்கிறோம். அந்த மணிகளில் மணி எங்கள் ஊர் சிங்கம்புணரி மணிக்கு ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஊர் சிவகங்கை மாவட்டத்தில். இதனுடைய தொடர்ந்து பல அழைப்புகள் வந்துக்கிட்டே இருப்பதனால மன்னிக்கவும். மணி சிங்கம்புணரி ஒரு புகழ்பெற்ற ஒரு ஊர். இருக்கட்டும், இது எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நம்மளுடைய வரலாற்றை நம்ம இன்னொரு காணொலியில் பேசுவோம். உலகம் முழுவதும் இன்றைக்கு மாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு இனம் தமிழ் இனம்தான். மாடுகளை தங்களினுடைய முன்னோர்களாக இறை நம்பிக்கையோடு இன்றைக்கும் வளர்த்து கொண்டு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கால்நடைகளை வணங்குகின்ற ஒரு இனமும் நம்ம இனம்தான். நீங்கள் பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டெல்லாம் பார்ப்பீங்க, மாடுகளை வெட்டுவாங்க. ஆனால் நம்ம ஊர்களில் மாடுகளுக்கு ஒரு சிறு காயங்கள் கூட ஏற்படாமல் இருப்பதற்கு நம்ம மாடை அவ்வளோ பத்திரமா பாதுகாப்போம். இருந்தாலும் இந்த வரலாற்றை எல்லாம் நம்ம மீண்டும் இன்னொரு காணொலிகளில் பேசுவோம். தற்போது 2026ஆம் ஆண்டுகளில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு தமிழர் திருநாள் நல்வாழ்த்துகள். தை பிறந்தால் வழி பிறக்கும் தமிழனுக்கு என்றும் தாரக மந்திரமாக மக்களினுடைய வாழ்க்கை நடைமுறையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாதமும் தை. தை என்பது நமக்கு எப்பொழுதுமே தை வந்தவுடன் தான் மக்களுக்கு மனமகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு, எல்லா மங்களமும் உண்டாகும் என்ற நம்பிக்கையில தான் தமிழனுக்கு தை பிறந்தால் வழியும் பிறக்கும் என்பதுதான் இன்றைய தாரக மந்திரம். 2026 இன்னைக்கு ஒரு மக்கள் மன்றத்தில் கூட தந்தி டிவியில் ஒரு நிகழ்ச்சிகள் ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் 2026 தை பிறந்தால் வழி பிறக்கும், தமிழக அரசியலில் யாருக்கானது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. இதில் நான் ஒரு தலைப்பு வச்சுருக்கேன். தை பிறந்தது தமிழக வெற்றிக் கழகமும் பிறந்தது. தை பிறந்தது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அரசியலும் பிறந்தது. தை பிறந்தது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அரசியல் சிறந்தது. இதுதான் என்னுடைய இன்றைய 2026 இந்த தை பிறந்தால் தமிழனுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வாயிலாக ஒரு வழி பிறக்கும் என்பதுதான். அரசியலில் நான் ஒரு 12லேருந்து ஒரு 14 ஆண்டுகள் எனக்கு அரசியல் அனுபவம் இருக்குது. சும்மா அந்த குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி சாப்பிட்ற மாதிரியெல்லாம் அப்படி உடச்சி போட்டுட்டுலாம் போயிட முடியாது. அப்படியெல்லாம் போயிட முடியாது. நாம் அரசியலை ரொம்ப தீவிரமாக ஆய்வு செய்வோம். ரொம்ப அரசியலில் எந்த அளவுக்கான ஒரு கட்டமைப்புகளை நாம் கையில் எடுக்கணும், எந்த அளவிற்கான ஒரு அரசியல் செயல்பாடுகள் இருக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் ரொம்ப நீண்ட ஆண்டுகளாக அரசியலில் நம்ம தீவிரமாக ஆய்வு செய்கிறோம். தோழர் எப்போது ஊருக்கு வர்றீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க அன்பு அன்பு சகோதரன். நிச்சயமாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு நெருப்பு தமிழன் களத்தில் இருப்பேன். அதாவது ஒரு 2 மாதம் ஊரில் இருந்தாலும் ஒரு 5 வருஷத்துக்கு தேவையான களப்பணி திட்டங்களை தீவிரமாக செயல்படுவேன். நம்மளுடைய அன்பு சொந்தங்கள், என்னுடைய நெருங்கிய அண்ணன் தம்பிமார்கள் எல்லாம் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து அழைப்புகளும் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அழைப்பு என்பது இருந்தாலும் நம்ம அதிகாரப்பூர்வமாக நம்ம ஒரு தமிழக வெற்றிக் கழகத்தில் இன்னும் இல்லை. இருந்தாலும் அழைப்புகள் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அதிகாரப்பூர்வமாக இணைந்தாலும் இணையவில்லை என்றாலும் என்னுடைய முழுமையான இந்த 2026 ஆதரவு என்பது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தான் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே தெரியப்படுத்திட்டு இருக்கேன். என்னுடைய இந்த அரசியல், நான் பார்த்த என்னுடைய அரசியல் அனுபவம், நான் பழகிய அரசியல்வாதிகளிடம் பழகிய அனுபவங்கள், இதுவரையில் நான் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல், இந்த ஒட்டுமொத்த ஆய்வுகளையும் நான் எனக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த ஆய்வுகளையும் தீவிரமாக இதெல்லாம் ஒரு ஒரு ஆய்வு செய்து அதற்கப்புறம் தான் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அந்த முடிவு என்பது 2026ல் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தீவிரமான ஒரு பிரச்சாரம் நான் தமிழ்நாட்டில் செய்வேன். நான்லாம் களத்தில் இறங்கினேன்னா களம் எப்பொழுதுமே நெருப்பாக தான் இருக்கும். ஏன்னா 2 விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அரசியலுக்கு வருவது ஒன்று, எதை நீங்கள் எதிர்பார்க்காம இருக்கணும். முதல் முதல் உங்களுடைய அரசியலில் தேவை எதையும் எதிர்பார்க்காம இருக்கணும். இரண்டாவது விடயம், அரசியலில் நீங்கள் மற்றவர்களிடம் எதிர்பார்க்காம இருக்கணும். அரசியலில் நீங்கள் மற்றவர்களிடம் கை நீட்டாமல் இருக்க வேண்டும். அரசியலில் நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் உழைத்து சம்பாதித்தால் நிச்சயமாக நீங்கள் எவனையும் சட்டை பண்ண மாட்டீங்க. எவனையும் நீங்கள் சட்டை பண்ண மாட்டீங்க. அதனால் இன்னொரு செய்தியை நம்ம சொல்லிடுறோம். 2026ல் இன்னும் 2-3 மாதங்களில் நம்ம ஊரில் ஒரு பெரிய விழா எடுக்கிறோம். தமிழ் தேசிய விழா. நம்மளுடைய நெருப்பு தமிழனுடைய இல்லம், புதிய இல்லம் வந்து நம்ம திறப்பு விழாவோடு பெரிய ஒரு விழாவாக நம்ம முன்னெடுக்கிறோம். தமிழர்களினுடைய அனைத்து விதமான பாரம்பரிய இசைகளோடு பெரிய விழா நம்ம அறிவிப்போம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் கலந்து கொள்ளணும். முடிஞ்சால் வாய்ப்பு கிடைத்தா எல்லாரும் கலந்து கொள்ளுங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் தான் மிக விரைவில் நம்ம களம் இறங்குவோம். கவலைப்பட வேண்டாம். மிக விரைவில் நம்ம வருவோம். பெரிய விழா எடுப்போம். நீங்கள் எந்த கட்சிக்காரவங்களாக இருந்தாலும் சரி வரலாம். அன்போடு வாங்க, அன்பளிப்பு வேண்டாமுங்க. அன்போடு வந்து அரசியல் என்பது நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கலாம், நான் ஒரு கட்சியில் இருக்கலாம்.
நான் சமூக ஆர்வலராக இருக்கலாம், நான் அரசியலை வேண்டான்னு கூட சொல்லலாம். அதனால் இது நமக்கான ஒரு நம்ம நீங்களும் நானும் கீரியும் பாம்புமா போட்டி போட்டுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுடைய வழியில் போங்க, நம்ம நம்மளோட வழியில் போவோம். நிச்சயமாக யார் எந்த வழியில் போனாலும் நான் செல்லக்கூடிய வழியை யாரையும் கையை பிடிச்செல்லாம் இழுக்க மாட்டேன். ஐயா நீங்கள் இந்த பக்கம் தான் வரணும்லாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்க? பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுறீங்களா? போடுங்க. காங்கிரஸுக்கு போடுறீங்களா? போடுங்க. திமுகவுக்கு ஓட்டு போடுறீங்களா? போடுங்க. நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறீங்களா? போடுங்க. உங்கள் விருப்பம். நன்றி, வணக்கம். இது நான் ஆரோக்கியமாக எடுப்பேன். என்னுடைய பிரச்சாரங்கள் என்பது ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தவனோட வயித்தெரிச்சலை வச்சு நம்ம அரசியல் பண்ணக்கூடாது. அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்வதற்கு தான் நம்ம வரோம். நீங்கள் நான் அரசியல் வாழ்க்கைக்கு வரேன்னு சொல்கிறீங்கல்ல, என்னுடைய தலைமையில் ஒரு 2017-18 இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், 2016-17 அன்றைய காலங்களில் என்னுடைய தலைமையிலையும் சிங்கம்புணரில் ஒரு மிகப்பெரிய ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது. அதை என்னுடைய தலைமையிலையும் நானும் அதில் ஒருவனாக இருந்து முதன்மையாக இருந்து நடத்தினேன். நான் திருமணம் முடித்த கையோடு நம்ம எங்கேயும் போகலை, விருந்து எல்லாம் யாரை வீட்டுக்கு விருந்துக்கெல்லாம் போகலை. 2-3 குளங்களை தூர்வாரினேன் சொந்த செலவில். என்னுடைய சொந்த செலவில் 2-3 குளங்களை தூர்வாரினேன். தூர்வாரி அதை அழகுபடுத்தி வச்சுட்டு நான் கனடாவுக்கு போயிட்டேன். அதற்கப்புறம் அன்றிலிருந்து இது வரைக்கும் நான் ஊருக்கே வரலை. நான் எப்போ ஊருக்கு வந்தாலும் என்னுடைய சொந்த செலவுகளில் எங்களுடைய பகுதிகளில் என்ன தேவையோ, மக்களுக்கு என்ன தேவையோ, யாரிடம் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. எனக்கு நீ ஓட்டு போடு, நான் கவுன்சிலராக நிற்கிறேன், நான் எம்எல்ஏவாக நிற்கிறேன், எம்பியா, எதுவுமே இல்லை. என்னுடைய தேவை ஒரு சமூக ஆர்வலராக ஒரு நம்ம சமூகத்திற்கு நம்ம என்ன செய்கிறோம், அது விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும், அந்த ஒரு நல்ல எண்ணம் மட்டும்தான். இதனால் நாம் யாருக்கிட்டையும் கை நீட்ட போகிறது இல்லை, கைவிட்டு கொடுக்க போகிறதும் இல்லை. யாருக்கிட்டையும் ஒரு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி எதிர்பார்ப்புகளோடு நான் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வரப்போகிறதும் இல்லை. இல்லை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வந்தாலும் வரலைனாலும் என்னுடைய இந்த 2026 தேர்தல் பிரச்சாரம் என்பது தமிழக வெற்றிக் கழகத்திற்கானது அப்படிங்கிறத தான் நான் எப்பொழுதுமே சொல்லுவோம். ஏன்னா நம்மலாம் ரொம்ப கடினமாக உழைத்து ரொம்ப அடிமட்டம் கேரா பிளாட்ஃபார்ம்லேருந்து நம்மெல்லாம் மேலே வந்திருக்கோம். கேரா பிளாட்ஃபார்ம் அதிலிருந்து நம்ம மேலே வந்திருக்கிறோம். நமக்கு தெரியும் ஒருவேளை சோத்துக்கு எவ்வளவு அதனுடைய வலியும் வேதனையும் நம்மளுக்கு தெரியும். அதனால் இன்றைக்கு நம்ம எவ்வளோ உயர்ந்து போனாலும், எவ்வளவு நீங்கள் உயர்ந்து வாழ்க்கையில் போனாலும், பட்டம் எவ்வளவு தான் உயர்ந்தாலும் ஒரு சின்ன நூலு தான், தட்டி விட்டா சோலி முடிஞ்சிடும். அதுபோல தான் வாழ்க்கை. அதனால் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த காலத்துலேயும் தலக்கணம் கிடையாது. நான் எப்போவுமே பெரிய ஆளுன்னு சொன்னதும் இல்லை. எப்பொழுதும் நாம் ஒரு வேலைக்காரன் தான். கடுமையாக உழைப்போம், உயர்வது நம்மளுடைய நோக்கம். கொள்கை கோட்பாடு என்பது தமிழ் சமூகம், தமிழினம், தமிழ் மொழி. இதற்காக நம்மளால் என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்வோம். இதுதான் இந்த இவ்வளவும் எனக்குள்ள உள்ளடக்கியது தான். தமிழக வெற்றிக் கழகத்தில் பெரியார் ஒரு கொள்கை தலைவராக இருக்கிறாரு. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அது அவங்களுடைய நான் அந்த விஷயத்தில் நான் குறுக்க மறுக்க ஓட மாட்டேன். ஏன்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஆனாலும் நான் தமிழக வெற்றி கழகத்தை ஏன் ஆதரிக்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தோடு நம்ம ஏன் நிற்க போகிறோம், தமிழக வெற்றி கழகத்திற்கு நம்ம ஏன் தேர்தல் பிரச்சாரம் செய்ய போகிறோம், இதுதான் இன்றைய சமூகத்திற்கான தேவை. இதில் பெரியார் செஞ்சார், செய்யலை, நல்லா இருந்தார், நாசமாக போனார், இதை பற்றிய கவலையும் அக்கறையும் எனக்கு இல்லை. எனக்கு இருக்கக்கூடிய கவலை இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள், அவர்களுக்கான வேலைவாய்ப்பு, இன்று இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தினுடைய நிலை, இன்றைக்கு அரசியல்வாதிகளினுடைய நிலை, இன்று அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய அயோக்கியத்தனம், இன்றைக்கு இளைஞர்களினுடைய தவறான வழித்தட மாற்றம், இவைகளில் நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தணும். இதைத்தான் ஒரு அரசியல் செய்யணும். இப்போ 2026 அரசியல் செய்யவிருக்கும் 2026 தை பிறந்தால் வழி பிறக்கும். 2026 தை பிறந்தது. 2026 தமிழக அரசியலில் தை பிறந்ததால் தமிழக வெற்றிக் கழகத்தால் தமிழக அரசியலில் ஒரு புரட்சி மாற்றம் உருவாகும். தை பிறந்தது, தமிழக வெற்றிக் கழகமும் பிறந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தால் தமிழக அரசியலில் ஒரு மகத்தான ஒரு மாற்றம் உறுதியாக இருக்கு. ஒரு தமிழக வெற்றிக் கழகம் புதிய ஒரு கட்சி, 2024 பிப்ரவரி 2ஆம் தேதி துவங்கப்பட்ட ஒரு கட்சி. இந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள். 51 வயது 4 மாதங்கள் ஆகுது. 10வது வயதுல திரைத்துறைக்கு வந்தார். தொடர்ந்து 10 படங்கள் படுதோல்வி. இதனால அப்பாவினுடைய பிம்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த இவருக்கு கடுமையான சோதனை காலங்கள் தான். அப்பாவினுடைய பிம்பத்தோடு வாழ்வது என்பது அதை விட அது ஒரு தூக்கு மேடைக்கு சமமானது. அந்த அப்பாவினுடைய நிழல்களிலே இருந்து தொடர்ந்து அவமானங்களையும் படுதோல்விகளையும் சந்தித்த விஜய் அவர்கள் பூவே உனக்காக என்கின்ற ஒரு படத்தின் வாயிலாக அடுத்த கட்ட ஒரு இலக்கை அடைகிறாரு. ஒரு காதல் மன்னனாக, ஒரு காதல் நாயகனாக தமிழ் திரையுலகத்தில் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். அப்பா இயக்குனராக இருந்து எல்லாருமே வெற்றி பெற்றது கிடையாது. பாரதி ராஜா ஐயாவினுடைய மகன் மனோஜ் அவர்கள் எவ்வளவோ போராடியும் வெற்றி பெற முடியல. ஐயா பாக்யராஜ் பாரதி, அதாவது 1970களில் 3 ராஜாக்கள் தமிழ் சமூகத்தினுடைய ராஜாக்கள். ஐயா பாரதி ராஜா, ஐயா இளையராஜா, ஐயா பாக்யராஜா. இந்த 3 ராஜாக்களும் தமிழ் சமூகத்தினுடைய முத்துக்கள். ஆனால் இதுல ஐயா இளையராஜாவினுடைய புகழை விஞ்சுகின்ற அளவிற்கு கார்த்திக் ராஜா வரல. அதுல ஒரு 20% யுவன் சங்கர் ராஜா வந்திருக்கிறாரு. அது இல்லை. பாக்யராஜினுடைய மகன் அடையாளமே இல்லை. ஐயா பாரதி ராஜாவினுடைய மகன் இன்றைக்கு மன உளைச்சலாலே அவர் போய் சேர்ந்துட்டார். அப்பாவினுடைய என் இனிய கிராமத்து மக்களே என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு சொந்தக்காரரான பெரிய இயக்குனர் அவரினுடைய மகனாக இருந்து கொண்டு நம்மளால் எதையும் சாதிக்க முடியவில்லையே என்கின்ற அவர் ஒரு வேதனையோடு அவர் விடைபெற்று விட்டார்.
இப்படி அப்பாவினுடைய பிம்பத்தோடு ஒருவர் வாழ்வில் உயர்வது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. சச்சின் டெண்டுல்கர் அப்படிங்கிறது காட்ஃபாதர் ஆஃப் கிரிக்கெட். உலகத்தில் godfather of cricket, highest runs, highest centuries, highest matches, highest test cricket எல்லாவற்றிலுமே அவர் தான். ஆனால் அவருடைய மகனால் அர்ஜுன் டெண்டுல்கரால் என்ன சாதிக்க முடிஞ்சது? அவருடைய மகள் சரா டெண்டுல்கரால் என்ன சாதிக்க முடிஞ்சது? இதுதான் கேள்வி. ஐயா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய மகளால் என்ன சாதிக்க முடிஞ்சது? சாதிக்க முடிஞ்சதா? இல்லை. இயக்குனர் ஐயா டி ராஜேந்திரன் அவர்களுக்கு நிகராக அவருடைய மகனால் சாதிக்க முடிஞ்சதான்னா அதில் ஒரு 50-60% சாதிச்சிருக்கிறாரு. இப்படி அப்பாவினுடைய அந்த பிம்பத்தோடு ஒரு மகன் அப்பாவின் பிம்பத்தை விஞ்சுவது அப்படிங்கிறது எவனோ, அதாவது 30 வருஷத்துக்கு ஒரு முறை இல்லை 2-3 நூற்றாண்டு 4 நூற்றாண்டுக்கு ஒரு முறை தான் நடக்குது. அதில் விஜய் அவர்கள் அவரே சொல்லுவார், ஒவ்வொரு தன்னுடைய குட்டி கதவை சொல்லுவாப்புல எல்லா ஆடியோ லான்ச்லையும். அதில் சொல்லுவார், என்னுடைய வெற்றிகளுக்கும் தோல்விக்கும் எப்பொழுதுமே ஒருவனுக்கு பின்னாடி, ஒருவனுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் பின்னாடி ஒரு பெண் இருப்பான்னு சொல்லுவாங்க. என்னுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் முன்னும் பின்னும் இருப்பது நான் மட்டும்தான். வெற்றியும் தோல்வியும் என்னோட இருந்து கொண்டிருக்கு, வெற்றியும் தோல்வியும் நானே தான் அப்படின்னு சொன்னார். அதுபோல அவருடைய கடந்த பாதைகள் என்பது ரொம்ப கடுமையான ஒரு பாதை. அவர் தன்னை செதுக்கி இதிலிருந்து அவர் தன்னைத்தானே மெருகேற்றுக்கொண்டு தமிழ் திரையுலகத்தில் முதல் திரைப்படம் அதிக வசூல், முதல் திரைப்படம் வசூல் சாதனை, முதல் திரைப்படம் பல மொழிகளில் திரையிடப்பட்டது அப்படிங்கிற எல்லா விதமான வரலாற்றையும் செய்தது விஜய் அவர்கள் தான். முதல் 10 படங்கள் படுதோல்வி, 10 படங்களில் படு அவமானம். இதிலிருந்து மீண்டு வந்து அவருடைய ஒவ்வொரு திரைப்படங்கள்லையும் அவர் நடிக்கிறார். அப்படி நடித்து உயர்ந்து இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகம் என்கின்ற ஒரு கட்சியை உருவாக்குறார். 2010 விஜய் மக்கள் இயக்கம் என்கின்ற ஒரு இயக்க